வணக்கம், இது Thamizham வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு நாம் தமிழர் கட்சி எதிர்கொண்ட அடக்குமுறைகளும் அந்த அடக்குமுறைக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி செய்த அலப்பறைகளும், இது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். நீங்கள் அலப்பறை இன்னும் ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு கூட கேட்கலாம். அதாவது காரணகாரியமற்று ஒரு இயக்கத்தின் மீது, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்து நகருகின்ற ஒரு போக்கின் மீது அரசு அதிகாரம் வந்து காரணகாரியம் இல்லாமல் ஒரு அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுறதும், அந்த அடக்குமுறையை வந்து ஒரு கோபத்தோடு அல்லது ஒரு என்ன சொல்கிறது ஒரு பெரிய கழிவிறக்கத்தோடு எதிர்கொள்ளாமல் தனக்கே உரிய நகைச்சுவையோடு எதிர்கொண்டு அவர்கள் என்ன காரணத்திற்காக அந்த அடக்குமுறையை நம் மீது கட்டவிழ்த்து விட்டார்களோ அதே காரணத்தை ஒரு வெற்றியின் பாதையில் அழைச்சிட்டு போகிறது எப்படி அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகள் சமீப காலமாக களத்தில் நிகழ்த்திட்டு வர்றாங்க. அது குறித்து தான் ஒரு சிறிய காணொளி பதிவு. இந்த காணொளி பதிவினுடைய கருத்திற்கு செல்வதற்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே ஐயா மாசோ Victor அவர்களுடைய முன்பதிவு திட்டம், அதாவது வரலாற்று நூல் தொகுப்பினுடைய முன்பதிவு திட்டம் குறித்து காணொளி பதிவு வெளியிட்டிருந்தோம். நம்ம காணொளி பதிவு வெளியிட்ட பிறகு ஒரு 50 பேர் தேவைப்படுகின்ற அந்த முன்வைப்பு திட்டத்தினுடைய எண்ணிக்கையானது ஒரு 20 பேர் வந்து சேர்ந்திருக்கிறதா ஐயா மாசோ Victor அவர்கள் அலைபேசியில் அழைச்சி நம்மக்கிட்ட அவருடைய நன்றியை பகிர்ந்துக்கிட்டாங்க. அந்த வகையில் வந்து ஒரு வரலாற்று நூல் தொகுப்பு வெளிவரணும்னு நம்ம வெளியிட்ட காணொளி பதிவினுடைய முயற்சியை வெற்றியடைய செய்த உங்கள் அனைவருக்கும் வந்து என்னுடைய நன்றிகள். இன்னும் கூடுதலாக இன்னும் ஒரு 30 நபர்களினுடைய முன்பதிவு தேவைப்படுகிறது. அதாவது 25 நூல் தொகுப்பு ஏற்கனவே வெளியிட்ட வெளியீடு, அடுத்து இப்பொழுது வெளியிட இருக்கின்றது 34 நூல்கள் கொண்ட தொகுப்பு. மொத்தம் 59 நூல்களையும் ஒரே அடியாக வாங்கிக்கலாம் முன்வைப்பு திட்டத்தில். அல்ல 34 புத்தகத்தை மட்டும் வாங்கிக்கிறதுனாலும் வாங்கிக்கலாம். இந்த நூல் குறித்து அந்த நூல்களினுடைய தலைப்பு, அதனுடைய முன்வைப்பு திட்டத்தினுடைய அதனுடைய விவரங்கள், வங்கிக்கு பணம் செலுத்த வேண்டிய அந்த கணக்கு எண் மற்றும் அலைபேசி தொடர்புகள், இது எல்லாமே இந்த காணொளி பதிவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தயவுசெய்து இந்த திட்டத்தில் உங்களையும் இணைச்சிக்கிட்டு ஒரு வரலாற்று நூல் தொகுப்பு நம்ம வீட்டிலையும் இருக்குது, நம்ம நினைக்கும் போது அந்த வரலாற்றை படித்து புரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறத பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து நமது நிகழ்ச்சி அந்த நம்ம கருத்துக்கு வந்துடுவோம். கருத்து என்னென்னா, இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலையொட்டி நாம் தமிழர் கட்சியின் மீது நிறைய வகையிலான அடக்குமுறைகள் அவிழ்த்து விடப்பட்டது. நீங்கள் அதாவது கட்சி வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுது கட்சியினுடைய நிர்வாகிகள் மீது பல்வேறு வழக்குகள், குண்டர் சட்டம், அது மாதிரி நிறைய சட்டங்களை போட்டது. அதையெல்லாம் வந்து சந்தித்து அதெல்லாம் உடைச்சி வந்து கட்சி தேர்தலை எதிர்கொன்ற போகின்ற காலத்தில் NIA சோதனை நடந்துச்சு. NIA சோதனையை வந்து அதை தான் இடும்பவனம் கார்த்திக் வந்து அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் என்ஐஏ சோதனை எப்படி நடந்துச்சு, என்ஐஏவில் என்ன கேள்வி கேட்டாங்க, என்ஐஏவில் வந்து உள்ளுக்கு என்ன கேள்வி கேட்டாங்க, வெளியில் என்ன மாதிரி செய்தியை போட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் அவருடைய பதிவுகளில் பார்க்க முடிஞ்சது. சமீப காலமாக அவருடைய மேடைகளில் அந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டுட்டு வர்றாரு. அப்போ என்ஐஏ சோதனை, அதன் பிறகு சின்னத்தோட முடக்கம், சின்னம் வந்து முடக்கப்பட்டது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா இப்போது நாம் தமிழர் கட்சி வந்து பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர்களை எல்லா பக்கட்டும் நிறுத்தி அந்தந்த பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இடங்களில் மேடைகளை போட்டு கூட்டத்தை நடத்திக்கிட்டு வருது. அப்போ கூட்டம் நடத்திக்கிட்டு வரும் பொழுது அந்த கருத்தியலான நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்களுடைய பேச்சை பொறுத்து கொள்ள முடியாத உடன்பிறப்புகள், இந்த முன்னாடி வந்து மன்னார்குடி அந்த சித்தமல்லியில் வந்து சாராய பாட்டில் விட்டு எரிஞ்சது மாதிரி இப்போ ராணிப்பேட்டையிலெல்லாம் கல்லை விட்டு எறிகிறாங்க. அது மாதிரி நிறைய இடங்கள்ல இருந்தது. அப்போ அதெல்லாம் எப்படி எதிர்கொள்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த கருத்து. இப்போ பார்த்தீங்கன்னா என்ஐஏ போணுச்சு. என்ஐஏவில் வந்து அந்த 4 பேர் தான வழக்கு, அவங்க போய் நேர் நின்று வந்துட்டாங்க, விளக்கத்தை கொடுத்துட்டு வந்துட்டாங்க. வெளியில் ஒரு செய்தி, உள்ளுக்கு ஒரு செய்தி. அதன் பிறகு என்ஐஏங்கிறது வந்து ஒரு பெரிய பயத்திற்குரிய ஒரு அணுகுமுறையாக அணுகலை. ஏன்னா வெளியில் போயிட்டு வந்தவங்கெல்லாம் உள்ளுக்கு போனதை விட போயிட்டு அவர் அந்த என்ஐஏ அதிகாரிகளை சந்தித்துட்டு விளக்கம் கொடுத்துட்டு வெளியில் ரொம்ப தெளிவாக பேசினதுலேருந்து அது ஒன்றும் இல்லை, அது ஒரு என்கொயரி அப்படிங்கிற அளவில் அதை என்ஐஏ அப்படிங்கிற அடக்குமுறையை எதிர்கொண்டாங்க. அப்போ அதை என்ஐஏ ஏவுனவங்க என்ன எண்ணத்தில் ஏவி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நாம் தமிழர் கட்சி ஒரு தீவிரவாத அமைப்போடு தொடர்புடைய ஒரு அமைப்பாக நம்ம வெளியில் காமிக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு தான் அது நாங்கள். ஆனால் அது மாதிரி ஒன்றுமே செய்ய முடியல. ஏன்னா இவங்க அதிகபட்சம் நாம் தமிழர் கட்சி எதோட தொடர்புடையது அப்படின்னு இவங்க காட்ட முயல்வாங்கன்னா விடுதலை புலிகள் அமைப்பின் மீது தொடர்புடையது அப்படின்னு சொல்லி காட்ட முயல்வாங்க. அப்படி நேரடியாகவே காட்டினாலுமே அது வந்து தீவிரவாத அமைப்பாக தமிழக அரசியலில் இன்றைக்கி இல்லை. ஏன்னா புலிகளை நேசிக்கின்றவர்கள் தான் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்க முடியும் என்கின்ற நிலையில் இன்றைக்கி இருக்குது. அப்போ அந்த இடத்துல பார்த்திங்கன்னா இவங்க என்ஐஏ அந்த சோதனையை ஏவுன அந்த காலகட்டத்தில் எல்லா செய்தி ஊடகங்கள்லையும், அச்சு ஊடகங்கள்லையும், காட்சி ஊடகங்கள்லையும் முதல் பக்க செய்தியாக பிரேக்கிங் நியூஸாக வந்துருச்சு. அப்போது பிரேக்கிங் நியூஸு, முதல் பக்க செய்தி, இதெல்லாம் வந்து ஒரு தேர்தலை எதிர்கொள்ள போகிற கட்சிக்கு எவ்வளோ பெரிய விளம்பரம் என்று நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியம். அப்போ அந்த வகையில் வந்து நாம் தமிழர் கட்சியை ரொம்ப சீக்கிரம் கொண்டு போய் எல்லா இடத்துலையும் சேர்த்துட்டாங்க அந்த என்ஐஏ ரைடு மூலமாக. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சின்னத்தை முடக்குனது, அதாவது சின்னத்தை முடக்கிறத வந்து ஒரு அண்ணன் சீமான் அண்ணன் பல இடங்களில் விளக்கி பேசியிருக்கிறாங்க, இன்னும் கோபத்தோடு பேசியிருக்கிறாங்க. அது ஜனநாயக முறைப்படி தவறு என்று பேசியிருக்கிறாங்க. இந்திய தேர்தல் ஆணையத்தின்படி அதனுடைய சட்டத்தின்படி அவர்கள் நடந்து கொண்டது மிகப்பெரிய தவறுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி உயர்நீதிமன்றம், அதாவது டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பை, நகைச்சுவையான ஒரு தீர்ப்பை வழங்கி அந்த கேஸை வந்து தள்ளுபடி பண்ணிச்சு. அதை எடுத்துகிட்டு போய் டெல்லி உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்திருக்கிறார்கள். நாளை மறுநாள் நீதிபதி சந்திரசூட் அவர்களுடைய தலைமையில் நமது விவசாயி சின்னம் கோருகின்ற நமது சின்ன முடக்கத்திற்கு எதிரான அந்த வழக்கானது விசாரணைக்கு வருது. உண்மையிலேயே நாளை மறுநாள் வந்து சந்திரசூட் அவர்கள் வந்து சமீப காலமாக பல அதிரடி தீர்ப்புகளை கொடுத்துட்டு வர்றவர். அது உங்களுக்கு தெரியும். அந்த தேர்தல் பத்திர கணக்கு, எஸ்பிஐ பேங்கில் வச்ச குட்டு, அது மாதிரி நிறைய அதிரடி தீர்ப்புகள் வந்து கொடுக்கப்பட்டு வந்துள்ளது. அதன் போக்கில் ஒருவேளை நாம் தமிழர் கட்சிக்காகவும் அந்த நேர்மையான தீர்ப்பு வழங்கப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். சரி, இந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த சின்னத்தினுடைய அடக்குமுறையை நாம் தமிழர் பிள்ளைகள் எப்படியெல்லாம் எதிர்கொண்டாங்கன்னா, அதற்கு வந்து மிகப்பெரிய எடுத்துக்காட்டு நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறை வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டாங்க. அதாவது இவர்களை சின்னத்தை மடக்கி வச்சா அல்லது சின்னத்தை, அதாவது கொடையை மடக்கி வைக்கிற மாதிரி சின்னத்தை முடக்கி வைத்தால் இவர்களுக்கு அடையாளமே இல்லாமல் இருக்கும் அப்படின்னு இருந்த அந்த காலகட்டத்தில் இப்போ வந்து இணையதளத்தில் வந்து ட்ரெண்ட் ஆக்கி விட்டாங்க. சீமானின் சின்னம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ட்ரெண்டிங் நியூஸாக போயிடுச்சு. அதன் பிறகு நாம் தமிழர் கட்சியில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளைகளை வச்சு சீமான் சித்தப்பாவுடைய சின்னம் என்ன, சீமான் மாமாவுடைய சின்னம் என்ன, சீமான் அண்ணனுடைய சின்னம் என்ன அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்னன்னு அந்த இணையதளம் முழுமைக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்ன என்கின்ற எதிர்பார்ப்புடைய காணொலி பதிவுகளை, கேள்விகளை பறக்க விட்டாங்க. இப்போ ஒருவேளை அந்த சின்னத்தை கொடுத்துருந்தா கூட அந்த கவனம்ங்கிறது வந்து ஒரே இடத்துல குவிக்கப்பட்டு சரி இது ரொட்டீனாக அது போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி போயிருக்கும். ஆனால் இப்போ என்னென்னா, இந்த புள்ளி ராஜாவுக்கு எய்ட்ஸ் வருமா அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரம் ஒரு காலத்தில் பரபரப்பாக போணுச்சு. எங்கள் இடத்துலலாம் எல்லா இடத்துலையும் புள்ளி ராஜாவுக்கு எய்ட்ஸ் வருமா அப்படின்னு ஒரு விளம்பரம். அப்போ புள்ளி ராஜானா யார் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கும் பொழுது ராஜான்னா யார் அப்படின்னு சொல்லி விளம்பரம். அதன் பிறகு அது ஏதோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், அதாவது ஒரு இதுக்காக அந்த விளம்பர யுக்திக்காக பரபரப்பை கூட்ட வேண்டும் என்பதன் அடிப்படையில் அது மாதிரி செஞ்சாங்க. இப்போ சின்னத்தை வந்து முடக்கி வைத்து விட்டால், சின்னத்தை வந்து மறைத்து வைத்து விட்டால் அல்லது கொடுப்பதற்கு தாமதப்படுத்தினால் நாம் தமிழர் கட்சி சின்னம் குறித்து எதுவுமே பேச மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறையினுடைய முன்னெடுப்பு வந்து பட்டி தொட்டி எங்கும் வந்து இந்த கேள்விகளை, அதாவது பொதுத்தளத்தில் சாதாரண மனிதர்களிடையிலே கேட்க வைத்து விட்டது. இன்னும் ஒருபடி மேலே போய் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதின்னு நினைக்கிறேன், அப்படி தான் நான் நினைக்கிறேன். அதாவது இரட்டை மெழுகுவர்த்தி அதனுடைய சதவீதம், அதன் பிறகு விவசாய சின்னம் அதனுடைய சதவீதம், 2024 தேர்தல் ஒரு ரவுண்ட் போட்டு லோடிங்னு போட்டிருந்தாங்க. லோடிங் அதாவது ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு, இன்னும் லோட் ஆகலை அப்படின்னு. அது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு நகர்வு. ஏன்னா பார்க்குறவங்களுக்கெல்லாம் லோடிங் அப்படிங்கிறது வந்து சரி, ஏன் என்ன லோட் ஆகிருக்கு, இது என்ன சிஸ்டமா, இது என்ன பிக்சரா, இது என்ன ரெசல்யூஷனா அப்படிலாம் கேட்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துடும். ஓ, இது சின்னத்தை வந்து முடக்கி வச்சுருக்கிறாங்க, சாதாரண பார்வையாளர்களில் சின்னத்தை முடக்கி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு இணையதளத்தில் அரசியலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு சாதாரண பார்க்குறவங்களுக்கு ஒரு பொது தளத்தில் வந்து ஒரு சுவரொட்டியாக ஒட்டும் பொழுது வந்து அது மிகப்பெரிய கவனத்தை ஈர்க்கப்பட்டது. இப்போ சீமானின் சின்னம் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல சுவரொட்டி ஒட்டியிருக்கிறாங்க. சென்னை நகரில் சுவரொட்டி ஒட்டியிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஆவடி தொகுதி பெரிய அந்த ஃப்ளக்ஸ் பேனர் வந்து டவர் ஃப்ளக்ஸ் பேனர் அந்த இதெல்லாம் வச்சு செஞ்சுருக்கிறாங்க. இப்போ இது எல்லாமே பார்வையாளர்கள் மத்தியில், அதாவது நம் மீது திணிக்கப்பட்ட அடக்குமுறையை மிக மிக நகைச்சுவை உணர்வோடு எதிர்கொண்டு அதற்கான ஒரு அந்த அடக்குமுறையை எதிர்நாள் என்ன நம்ம அடையாளம் தெரியாமல் போயிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணது அதையே ஒரு அடையாளமாக மாற்றி நாம் தமிழர் கட்சியினுடைய இருப்பை எல்லா இடத்துலையும் பதிவு செய்துட்டு வர்றது மிக மிக சிறப்பு. அடுத்து இது களத்தில் மிக முக்கியமானது அந்த ஒரு புகைப்படம், அதாவது ஹெல்மெட்டு போட்டுட்டு பேசுகிற அந்த புகைப்படம். நான் கூட தம்பி சரவணனுக்கு அதை நகைச்சுவை உணர்வுக்காக ஃபோன் பண்ணி அலைபேசியில் அழைச்சி, தம்பி எங்கள் தொகுதிக்கு வந்து ஒரு ஹெல்மெட்டு போட்டுட்டு பேசுகிற பேச்சாளர் வேணும் அப்படின்னு கூட நான் கேட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த புகைப்படமானது இணையதளங்களில் எல்லா இடங்களிலும் பரப்பப்பட்டிருந்தது. அதற்கு காரணம் என்னென்னா, ராணிப்பேட்டையில் முதன் முதல்ல ஒரு இஸ்லாமிய பெண் வேட்பாளரை நாம் தமிழர் கட்சியை அறிமுகப்படுத்தி அறிமுக கூட்டம் நடத்தும் பொழுது கூட்டத்தின் மேடையிலேயே கல்லை விட்டு எரிஞ்சு கலவரம் பண்ணாங்க இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்பு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்னொரு இடத்துல வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் கல்லை விட்டு எரிஞ்சு அந்த நிர்வாகி ஒருத்தருக்கு மண்டை உடைபட்டு ரத்தம் வந்துருச்சு. அப்போ இது தொடர்ச்சியாக இருக்குது இல்லையா? இந்த தொடர்ச்சியாக இருக்கிறத வந்து எதிர்கொள்ளணும். அதே நேரத்தில் இவங்க பண்ணுற, அதாவது அந்த ஹெல்மெட்டை போட்டுட்டு அந்த ஒளிவாங்கிக்கு முன்னாடி நிற்கிற அந்த புகைப்படத்தை பார்த்தோன்னே கல்லை விட்டு எரிஞ்ச உடன்பிறப்பே ஐயோ சி என்னடா அப்படி பண்ணிட்டோம் அப்படிங்கிற, அதாவது பரிதாபம் இல்லை, அசிங்கப்பட்டு நிற்பானுங்க. அசிங்கப்பட்டு நிற்கிற அந்த காட்சி மாதிரி தான் அந்த இது தெரிஞ்சது. உண்மையிலேயே அது ஒரு நல்ல ஹெல்மெட்டை போட்டுட்டு முழு நேரமும் பேச முடியாது. அது வந்து ஒரு எதிர்ப்பை ஒரு நகைச்சுவையாக ஒரு கிரியேட்டிவிட்டியாக பதிவு செய்த படம் தான் அந்த படம். அதன் பிறகு தம்பி ஹெல்மெட்டை எடுத்துகிட்டு தான் அசுரன் சரவணன் முழுசாக பேசினார். இருந்தாலும் அந்த ஹெல்மெட்டை போட்டுட்டு பேசின அந்த பிக்சர் இருக்கு இல்லையா, அது வந்து எல்லா இடத்துலையும் இணையதளம் முழுமைக்கும் பரவலாகி ரொம்ப பெரிய வைரல் கண்டென்ட்டாக போயிருந்துச்சு. இன்னமும் பார்த்திங்கன்னா நம்ம பேரணி போகும் பொழுது தடுக்கிறது, நம்ம மன்னார்குடியில் வந்து காமராஜர் சிலைக்கு மாலை போடணும்னு நினைக்கும் பொழுது வந்து கேட்டை திறக்காமல் இருந்தது, அது அவர்கிட்ட இருக்குது, அந்த பொறுப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான அடக்குமுறைகள் இருக்குது. நமக்கு எப்படி இந்த சின்னம் மறுக்கப்படுறது, என்ஐஏ எப்படி நகைச்சுவையாக எதிர்கொண்டாங்களோ, சின்னம் மறுக்கப்பட்டதை எப்படி நமக்கே வந்து ஒரு நேர்மறையாக எதிர்கொண்டோமோ, அடுத்து வந்து ஒருத்தன் தாக்க வர்றவன் மீது கோவப்படாமல் அவனே வெக்கப்படுற மாதிரி நகைச்சுவை பண்ணி அதன் பிறகு அதை தடுக்கும் விதமாக அந்த ஹெல்மெட்டு போட்டு பேசினது, இது எல்லாமே சமீப காலமாக இணையதளத்தில் நாம் தமிழர் கட்சியின் மீது ஏவப்படுகின்ற அடக்குமுறைகள், காரணகாரியமற்ற அதிகார திமிரை எல்லாத்தையுமே போகிற போக்கில் நகைச்சுவையோடு எதிர்கொண்டு அதே நேரத்தில் அவர்களுடைய செயல் திட்டத்தை முறியடிக்கும் விதமாக நாம் தமிழர் கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறையும் களத்தில் நிற்கின்ற தம்பிகளும் அளப்பறையை செய்து தான் அதை எதிர்கொண்டு வர்றாங்க என்பதை இந்த காணொலி பதிவின் மூலமாக பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.